வெட்டுண்ட தலையை தன் தலையில் சுமந்து கொண்டு தீக்குள் இறங்கியவர் குறித்து தெரியுமா? அவர்தான் புகழ்ச்சோழ நாயனார். பொழில் கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர் கடியன்னு சுந்தரர் பெருமான் போற்றி பாடியிருக்காரு. இமயமலையில் புலிக்கொடியை பொறித்து உலகையே தமது வெண்கொற்ற கொடை நிழலுக்கு அடிபணியச் செய்த மங்காத புகழ் தந்த மாமன்னர் சோழருக்கு தலைநகரமாக விளங்கிய திருத்தலம் உறையூர். இத்திருத்தலத்தில் அனபாய சோழன் திருக்குலத்தின் மூதாதையராகிய புகழ்ச்சோழ நாயனார் அரியணை அமர்ந்து அறநெறி வலுவாது அரசாண்டு வந்தார். வீரத்திலும் கொடையிலும் புகழ் பெற்ற புகழ்ச்சோழ மன்னர் சிவபக்தியிலும் சிறந்து விளங்கியிருக்கார். பிற்காலத்துல பிற நாட்டு மன்னர்கள் கப்பம் செலுத்துவதற்கு வசதியாக கருவூரை தன்னுடைய தலைநகராக மாத்திக்கிறார். வேற்று அரசர்கள் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய திரை பொருள்களை எல்லாம் பெற்று அந்தந்த அரசர்களின் நிலைமைக்கு ஏற்ற அரசுரிமை தொழிலினை செய்து வருமாறு கட்டளையும் இட்டார். ஆனால் அந்த சமயத்துல மன்னனுக்கு அதிகன் என்னும் அரசன் மட்டும் கப்பம் கட்டாமலே இருந்திருக்கு. இதனால மன்னன் அதிகனை வென்று வர கட்டளையிடுறாரு. அதற்கு ஏற்ற மாதிரியே அமைச்சர்கள் அனைவரும் மாபெரும் படையோடு சென்று அதிகனை வென்று பல வகை பொருட்குவியல்களையும் யானைகளையும் குதிரைகளையும் பெண்களையும் மாண்ட வீரர்களது தலைகளையும் எடுத்து வந்தனர். படையின் வீரத்தை கண்டு மகிழ்ச்சி பெற்ற மன்னனோ குவிந்திருந்த தலைகளை கண்டு அதிர்ச்சியாகிறார். ஏனெனில் அங்கிருந்த தலைகள்ல சடைமுடியோடு இருக்கக்கூடிய ஒரு தலையை மன்னர் பார்க்கிறார். இதனால மன்னன் திருமுடியிலே சடை தாங்கிய திருத்தொண்டர் என்னால் கொல்லப்பட்டிருக்கிறாரே, நான் ஒரு கொடுங்கோலன், இனியும் இவ்வுலகில் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்றாரு. எறிபத்தர் யானையின் துதிக்கையை வெட்டும் பொழுது தன்னையும் வெட்டுங்கன்னு சொன்ன புகழ்ச்சோழ மன்னனின் மனம் இதை எப்படி ஏற்கும்? அதனால அரசாட்சியை தன்னுடைய மகன் கிட்ட கொடுத்துட்டு வெட்டுண்ட தலையை பொற்தட்டிலே தாங்கிய வண்ணம் தீ பிளம்பினுள் புகுந்து எம்பெருமானின் திருவடி நீழலை சென்றடைந்தார். இவ்வளவு சிறப்புகள் பெற்ற புகழ்ச்சோழ மன்னருக்குரிய குரு பூஜை நாளாக ஆடி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தை ரொம்ப விசேஷமா சொல்றாங்க.